ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் நடப்போகிற செடி என்ன அப்படின்னா வல்லாரை. வல்லாரை கீரையை தான் நான் நடப்போகிறேன். இங்கே பாருங்கள், இலை பெருசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. பொதுவாக வேலி ஓரத்தில் இருக்கிற செடிகள் வல்லாரை செடியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இலை வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது எப்படின்னு தெரியல, ஏதாவது இதுலேயும் கோல்மால் பண்ணி ஒட்டு ரகமாக இருக்குதான்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் நான் இந்த இதை செடியை வாங்கி நடப்போகிறேன். உடல் நல்லது, பிள்ளைங்களுக்கு ஞாபக சக்தி வரும், சத்துக்களும் இருக்குது. இது ஒரு கீரை தான். ஆனால் இது எங்கே நான் நடப்போகிறேன் அப்படின்னு பாருங்களேன். ஒரு குழாய் வேஸ்ட்டாக ஒரு பைப் இருந்துச்சுலங்க, அதை வந்து கொஞ்சத்தை பூமிக்குள்ளே நான் விட்டுட்டேன். விட்டுக்கிட்டு மீதியிலெல்லாம் மண்ணை ரொப்பினேன். ரொப்பிட்டு இதுக்கு உள்ளே இதில் போட்ட மண் பத்தாது, அதனால் கொஞ்சம் கூட மண் அப்புறம் காய்கறி வேஸ்ட்டுகள் எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மண்ணை வந்து லூஸ் பண்ணி விட்டுறணும். லூஸ் பண்ணால் தான் அது கொஞ்சம் வேர்லாம் மூவ் ஆகும். லூஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இதை வச்சோம்னா வேர் நல்லா மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது நல்லா வளரும். அழகாச்சு. இதில் வந்து ரெண்டு எண்ணெய் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஒரே இதில் வச்சிருவோம். பாருங்க, வச்சோம். நல்லா மண்ணை இறுக்கி விட்ருவோம். இது வந்து வல்லாரைக்கீரை. இதை நான் வித்தியாசமாக அப்படியே வச்சுட்டு இதை அப்படியே படர்த்தி விடணும்னு வச்சுருக்கிறேன். ஏன் பாருங்க, இதில் அழகாக நிற்கிது. சூப்பராக இருக்கா? ஓகே, சேனல் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் Subscribe பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.